ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஜெய் கணேஷா. ஓம் சக்தி. கற்பூரம் இந்திய பாரம்பரியில வந்து நம்ம முழுக்க முழுக்க காலை முதல் இரவு வரை நம் வந்து தெய்வீகம் சார்ந்த இறைசக்தி அனுபூதியுடன் தான் வாழ்ந்து வருகின்றோம். தூங்கி எழும்பதிலிருந்து நாம் உறக்கம் கொள்வது வரைக்கும் நம்ம முன்னோர்கள் வந்து அறிவியல் அடிப்படையிலும் ஆன்மீக அடிப்படையிலும் நமக்கு நிறைய விஷயங்களை வழிகாட்டிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டுன்னு சொல்லும்போது நம்ம தூங்கி எழுந்துக்கும் போதே பூமி மாதாவை வந்து மிதிக்கிறோம். அப்போ பூமாதேவியை நமஸ்கரித்து, அம்மா இன்றைக்கு உன் கா என்னுடைய கால் உன்மேல் படுகின்றது, அறிந்து அறியாமல் புழு பூச்சிகள் போன்ற தாவரங்கள் எத்தனையோ வகைகள் செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் ரீதியாக மன ரீதியாக உடலோ சார்ந்த உயிரை சார்ந்த பல உயிரினங்களோ மனித இனங்களாக இருந்தாலும் சரி, ஏதேனும் தவறு இருந்தால் எங்களால் பாதிக்கப்பட்டால் அதை பொறுத்து காத்திருக்க வேண்டும் என்று பூமாதேவியை வணங்கிவிட்டு தான் நாம் எழுந்துக்கிறோம். காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் ஆரம்பித்து இரவு உறங்குகின்ற வரையில நம்மளுடைய பாரம்பரியத்துல முன்னோர்கள் பல வகையான தத்துவார்த்த ஆன்மீகமான அறிவியல் சம்பந்தப்பட்ட விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல பூஜை என்று இருக்கும்பொழுது கண்டிப்பாக கற்பூரம் என்பது, கற்பூர ஆரத்தி என்பது மிக விசேஷமாக சொல்லப்படுகின்றது. தற்காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப சமீப காலமா ஒரு பத்து பதினஞ்சு வருடமாக பாத்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் வந்து கற்பூர தீபாராதனை என்பதை வந்து மிகவும் அரிதாகி இருக்கின்றது. சில எல் எல்லைகள் அது இல்லையே என்று சொல்லலாம். பெரும்பாலும் தீப ஆராத்தியை தான் இப்ப சமீப காலமாக மக்கள் வந்து கோயில்களிலும் பின்பற்றி கொண்டு வருகின்றார்கள். கோயில் வழிபாடு செய்யும் போது கூட வருகின்ற பக்தர்களுக்கு அந்த தெய்வீகத்தை ஆராதிக்கின்ற காலகட்டத்துல வெறும் விளக்கிலேயே தான் அவர்கள் வந்து இந்த தீப ஆரத்தியை செய்கின்றார்கள். அதனால கற்பூரத்தினுடைய அந்த மகிமை, அதனுடைய தன்மை இந்த கால மக்களுக்கு தற்போது தெரியாமல் போய் கொண்டிருக்கின்றது. பெருமாளுடைய அந்த சிலை அமைப்பு அத்தனை ஃபாரன்ஹீட் ஹீட்டோட இருக்கும். அந்த மலையில கூட அந்த பெருமாள் வந்து சூடு அந்த பெருமாளுடைய திருவுருவ சிலையில இருக்கும். அந்த சூட்டை தணிப்பதற்காக தான் அந்த மா பெருமாளுடைய நெற்றியில் நாமத்துல அந்த பச்சை கற்பூரத்தை பொருத்துவார்கள். இன்றைக்கும் வெளிநாட்டிலிருந்து தான் அந்த பச்சை கற்பூரம் இந்த பெருமாளுக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. வெளிநாட்டில் வருகின்ற தூய பச்சை கற்பூரத்தை தான் அந்த பெருமாளுக்கு நெத்தி பட்டியாக வைக்கிறார். அந்த சூட்டை தணிப்பதற்காக அதை செய்யப்படுகின்றது. அப்போ இந்த கற்பூரமானது அந்த சூட்டை தணிக்கின்ற போது அதற்கான கிரகிக்கின்ற ஆற்றலுடைய தன்மையை நம்ம பார்க்கிறோம். இப்பொழுது அந்த கற்பூர ஆரத்தி, இங்கேதான் ஒரு விசேஷம். இப்பதான் அதெல்லாம் காட்டுறதே கிடையாது, விளக்கு ஒளியில தானே காட்டுறாங்க. ஆனா அந்த கற்பூர ஆரத்தி என்ன என்று சொன்னால், இதே போன்ற ஒரு செப்பு தகடு தாம்பாளம், அந்த செப்பு தகடு தாம்பாளத்துல தான் இந்த கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரத்தை ஆரத்திக்கு செய்கின்ற காலகட்டத்திலே கோபுர கலசத்திலிருந்து பிரபஞ்ச சக்தி ஈர்க்கப்படுகின்றது. அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய ஆற்றலானது கோபுர கலசத்தின் வழியாக நேராக வருகின்றது. அப்படி வருகின்ற போது நேரா அந்த கருவறையினுடைய அதீத சக்திக்கு செல்கின்றது. கருவறையில் இருக்கின்ற அந்த நேர்மறையான அந்த தகடிலிருந்து வருகின்ற அந்த ஆற்றலானது, சக்கரத்தினுடைய ஆற்றலானது திருப்பியும் நமக்கு கிடைக்கின்றது. அங்கிருந்து அந்த ஆற்றலானது கற்பூரத்தின் மூலமாக எந்த திருவுருவம் இருக்கின்றதோ அந்த கோயில் கற்ப கிரகத்தில் அந்த திருவுருவச் சிலையினுடைய அதீத சக்தியானது நமக்கு கிடைக்கிறது. இன்னும் உங்களுக்கு ஒரு புரிகிற மாதிரி சொல்றேன் அப்படின்னா, இப்போ நம்ம மகாலட்சுமி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் சொல்லலாம். இந்த வந்து ஸ்ரீ சக்கரம் பண்ணும்போது ஸ்ரீ சுக்தம் சொல்லுவாங்க. இதே மாதிரி நரசிம்மர் பெருமாள் கோயில்ல பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி வந்து பெருமாளுக்கும் நம்ம வந்து சுதர்சன இயந்திரத்தெல்லாம் கொடு வைக்கிறாங்க. அப்போ பெருமாளை பிரதிஷ்டை செய்யும் போது இப்போ சுதர்சன இயந்திரத்தை அங்க வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த சுதர்சன சக்கரத்தை வரைஞ்சிருப்பாங்க. அதற்கான மூல மந்திரங்கள் இருக்கு. இதெல்லாம் பொய் புரட்டுன்னே சொல்ல முடியாது. இன்றைக்கும் ஜெர்மன் போன்ற முத முதல்ல அந்த ஜெர்மன்ல தான் இது மாதிரி மேலை நாட்டுல தான் இந்த ஆராய்ச்சி நடக்க நடந்தாரு. இன்றைக்கு பல மேலை நாட்டுல இங்கேதான் அறிவியலை வந்து ஓட இணைந்திருக்கின்ற நம்ம ஆன்மீகளை கேலி கிண்டல் செய்கின்றார்கள். ஆனா இன்றைக்கும் இந்தியாவினுடைய முன்னோர்களுடைய அந்த பாரம்பரிய அந்த தன்மை அறிவியலோடு ஆன்மீகத்தோடு எவ்வளவு அழகா ஒத்து போகின்றது, மலைத்து போய் விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு ஈடுபடுகின்றார்கள். அப்போ அந்த ஸ்ரீசுக்தம் சொல்லும் போதும் சரி, ஸ்ரீசக்கரம் சொல்லும் போதும் சரி, மூல மந்திரங்களை சொல்லுகின்ற காலத்திலும் சரி, அங்கே என்ன ஆகின்றது, அந்த சக்தியினுடைய ஆற்றல் வந்து நீ நீர்ல இது கொடுக்கும் போது இந்த ஸ்ரீ சக்கரத்துல என்ன எழுதுறோமோ, சுதர்சன சக்கரத்துல என்ன வருமோ அந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த நீர்லையும் அந்த பிரிகைகள் அதை வந்து அந்த சக்கரத்தினுடைய அமைப்பு தானாக வருது. நம்ம வந்து அந்த ஒளி ஒளி ஆற்றல் மூலமாக அந்த நீரிலே நம்ம சொல்லுகின்ற மந்திரம் சுதர்சன மந்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அந்த நீரிலே சுதர்சன சக்கரமே வருது. அதுதான் அந்த காலத்துல மந்திரத்தை சொல்லியிருக்காங்க. இது சமஸ்கிருதத்துக்கு மட்டும்தானா? அப்படி கிடையாது. நம்மளுடைய சரவண பவ அப்படின்னு சொல்றோம். ஓம் சரவண பவன்னு சொல்லும் போது கூட நீங்க சொல்லி பார்க்கணும்னா அந்த அருகோணம் வந்து உங்களுக்கு நீர்ல அது அதிர்வலைகளாக பிரியும் போது அங்க அருகோணம் அது காட்சியளிக்கும். ஷட்கோணம் கூட சொல்லுவாங்க. ஆஹ் இதுல குமாரசுவாமி சொல்லும்போது ஷட்கோணபதியே நமோ நமக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான மூலக்கூறுகள், அதற்கான சக்கரங்கள்னா சொல்லப்படுகின்றன. அது பெரியோர்கள் வந்து அவர்கள் உணர்ந்ததை நமக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நமக்கு அதை உணரக்கூடிய தகுதியை நம்ம இழந்துட்டு வரோம். ஆனா அந்த காலகட்டத்துல அவர்களுடைய ஆற்றலானது இந்த உச்சியில் இருக்கின்ற அந்த ஆறு வகையான இருக்கு இல்லையா, மூலாதாரம் சுவாதிஷ்டானம் சொல்லுவோம்ல, இந்த மாதிரி ஒவ்வொரு வகையான ஆறு சக்கரங்களுமே அவர்களுக்கு இயங்கி கொண்டிருக்கின்றன. கோயிலுடைய கருவறை கோபுரத்து கலசத்திலிருந்து ஆரம்பித்து கருவறை வரைக்கும் இந்த ஆறு சக்கரங்களுடைய அமைப்பை நம்ம பார்க்கிறோம். பிரபஞ்ச சக்தியிலிருந்து இந்த ஆறு சக்கரங்கள் வழியாக இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய பேராற்றலானது அந்த மூலஸ்தானத்திற்கு வந்து அந்த சக்தியானது கற்பூர தீபத்தின் மூலமா நமக்கு கிடைக்கிறது. அந்த கற்பூரத்திற்கு அந்த ஒளி ஒளியை ஆற்றலை இழுக்கக்கூடிய கிரகிக்கின்ற தன்மை இருக்கின்றது. இதன் காரணமாக தான் கற்பூர தீபத்தை நாம வந்து ஏற்றுகின்ற ஒரு பழக்கம் இருக்கு. இன்றைக்கு காலகட்டத்துல கோயிலுடைய புனரமைப்புக்காகவும் கோயிலுடைய சுத்தம் கருதி அங்க வருகின்ற புகை மூட்டத்திற்காகவும் என்ன செய்கிறார்கள், அவர்கள் வந்து விளக்கை வந்து ஒளியாக அதுதான் தீபாராதனை செய்கிறார்கள். இருந்தாலும் கற்பூர ஆரத்தின்ற பொழுதுதான் அந்த அந்த ஆரத்தியில தான் நமக்கு அதீத அந்த அதிர்வலைகள் தெய்வ சக்தி கிடைக்கும். இப்போ கோயிலன்னா கிடைக்கல, நம்ம வீட்டிலேயே செய்யும் போது கண்டிப்பாக யார் யார் வீட்டுல வந்து காலையிலும் சரி சூரியன் உதயம் ஆகின்ற நேரத்திலேயே விளக்கேற்றி பூஜை செய்யணும். அதுதான் உச்சிதம். சூரிய உதயத்திற்குள்ள பூஜையை யாரு முடிக்கிறாங்களோ, பிரம்ம முகூர்த்தத்துல செய்து சூரிய உதயத்துல யாரு முடிக்கிறாங்களோ அங்க வந்து தெய்வீக அதிர்வலை சக்திகள் இருக்கும். அதே போல சாயங்காலம் அந்தி சாய்கின்ற நேரம், சூரியன் உதிக்கின்ற காலகட்டம், சூரியன் மறைகின்ற காலகட்டத்துல எங்கெல்லாம் எந்த இல்லத்திலாம் கற்பூரமானது ஏற்றப்படுகின்றதோ அங்கெல்லாம் அதீத அதிர்வலைகள் இருக்கும். அந்த நம்ம பண்ற செய்கின்ற பூஜையினுடைய அதீத சக்தி இருக்கும். நம்ம வீட்டுல ஒலிக்கின்ற ஒளி ஒளி நாடா மூலமாக ஒலிக்கின்ற அந்த மந்திரத்தினுடைய சக்தியெல்லாம் இந்த கற்பூரத்தினுடைய அந்த புகையானது நறுமணமானது கிரகித்து வைத்து கொண்டிருக்கும். இந்த கற்பூர தீபத்தை வீட்டுல காலையில் மாலையிலும் ஏற்றி என்று சொன்னாலே நம்ம வீட்டுல எந்தாவது ஒரு எதிர்மறை சக்திகள் இருந்ததுன்னு சொன்னா அந்த எதிர்மறை சக்திகள் தவிடுபடியாகும். அதுதான் இந்த கற்பூரத்தினுடைய ஒரு அதீத சக்தி. நம்ம பெருமாளை சுற்றி போடும்போது கூட குழந்தைகள் ரொம்ப வயிற்று வலியில துடிச்சிட்டு இருக்கும், பயந்து அழும். அந்த மாதிரி நேரத்துல நான் என்ன செய்வாங்க, இந்த கற்பூரத்தை தான் குழந்தைய நிக்க வச்சு சுத்தி வாசல்ல போடுவாங்க. ஏனென்றால் உடல்ல இருக்க அந்த தீய அதிர்வலைகள் எல்லாம் அந்த கற்பூரம் கிரகித்து வெளியில கொண்டு விட்டுரும். அதற்கு தான் அதுதான் கற்பூரத்தினுடைய ஒரு அதீத மகத்துவம் உண்டு. அதனால தினமுமே இல்லத்திலே காலையிலும் மாலையிலும் கற்பூர ஆரத்தி செய்யணுன்றது தான் நம்ம சொல்லப்படுகின்றது.
திருவேற்காடு நம் மாரியம்மன் வழிபாடு உங்களுக்கே தெரியும். நான் மகமாயி வராகி உபாசகர். மாரியம்மன் என்று சொன்னாலே கற்பூரம் இல்லாமல் இருக்காது. சமயபுரத்தான்னும் போதே சாம்பிராணி வாசனை இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி பதினெட்டாம் படி கருப்புசாமி இருந்தாலும், முனீஸ்வரன், ஐயனார் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சாம்பிராணி வாசனம்ன்றது ரொம்ப பிடிக்கும். கற்பூர வாசனம்ன்றது பிடிக்கும். ஒரு இடத்துக்கு வராங்க, இங்க முனீஸ்வரன் வராரு அப்படின்னா அங்க வந்து என்ன வாசம் வரும் அப்படின்னா கற்பூர வாசனை வரும். பதினெட்டாம் படி கருப்பு வராருன்னா அந்த சந்தன வாசனை வரும், சாம்பிராணி வாசனை வரும். இப்ப நாகாத்தம்மா வராங்க அப்படின்னா தாழம்பு வாசனை வரும். அம்பாள் வராங்க அப்படின்னா மல்லி, செண்பகப்பூ வாசனை, முல்லைப்பூ வாசனை வரும். இது மாதிரி ஒவ்வொரு தெய்வ சக்தி நம்மளோட இல்லத்திற்கு வருது அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு அதீத அந்த வாசம் வரும். அந்த வாசத்தை தக்க வைக்கிறதும் அந்த வாசத்தை ஈர்க்கின்ற தன்மை யாரு, எந்த பொருளுக்கு உண்டு அப்படின்னு சொன்னா இந்த கற்பூரம் என்ற ஒரு பொருள் வரும். அது ஒரு அது திடப்பொருளாக இருந்தாலும், வேதியியல் முறைப்படி திடப்பொருளாக இருந்தாலும் காற்றில் கரையும் போது அது ஒரு மாயமாக ஒரு திரவ பொருளாக மாறுகின்றது. அதே மாதிரிதான் நம்ம உடலுமே பஞ்சபூதம் தான். இந்த ஒன்பது வகை அங்கே உடம்பு ஃபுல்லா அந்த அபானன் அந்த வாயுக்கள் தான் இருக்கிறது. ஒவ்வொருத்தர் உடம்பிலேயே இந்த நல்ல வாயுக்கள் உண்டு, கெட்ட வாயுக்களும் உண்டு. அதே மாதிரி நம்மை தேடி வருகின்றவருடைய மூச்சு காற்று இருக்குல்ல, அதுலேயும் நல்ல வாயு உண்டு, கெட்ட வாயு உண்டு. இப்போ இப்போ எங்க அப்பாவை நான் பார்க்க வரும்போது என்ன பண்ணுவாங்க, இடக்கலை நாடி பிங்க பிங்களை நாடின்னு சொல்லுவாங்கல்ல, இடப்புறம் வலப்புறம் இருக்கும். ஒரு மனிதன் நம்மளை தேடி வராங்கன்னா அவங்களுடைய என்ன நோக்கத்தோட வர்றதுன்றது இந்த சுவாசத்தை வச்சு எங்க அப்பா சொல்லிடுவாரு, இவங்க இந்த எண்ணத்தோட தான் வராங்க. அதே மாதிரி அவங்க தேடி வருகின்ற காலகட்டத்துல அந்த செயல் நடைபெறுமா இல்லையான்றத அந்த நாடியை வச்சே சொல்லுவாங்க, அந்த வாசத்தை வச்சே, அந்த சுவாசத்தை வச்சு சொல்லுவாங்க. இப்போ என் பக்கம் ஒரு ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாடி வாசம் வரும், சுவாச காற்று வரும், இந்த பக்கம் ஒரு சுவாச காற்று வரும். சில சமயம் இரண்டு நிலையிலும் அந்த சுவாச காற்று வரும். தியானம் பண்றவங்களுக்கெல்லாம் அந்த பயிற்சி செய்யறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த விஷயங்கள் வந்து நல்லாவே தெரியும். அந்த தியான பயிற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு தெரியும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரசராக செல்லியம்மன் கோயில்ல அந்த அம்மாக்கு கருவறையில எங்கேயுமே காற்றே உள்ள வராது. ரெண்டு பக்கமும் தீபம் எரிஞ்சிருக்கும். ஒரு சமயம் அந்த அம்மாவோட இடப்பக்கம் நாசி வரும்போது இடப்பக்க விளக்கு ஒளி ஆடும், இந்த பக்கம் வலது பக்கம் வரும்போது வலப்பக்க ஒளி ஒளி வந்து ஆடும். சில நேரம் ரெண்டு பக்கமே ஆடுகின்ற ஒரு தன்மை உண்டு. இந்த வாசி யோகம்ன்றது அது யோகத்தை வந்து நம்ம பண்ணும்போது பிராணாயாமம் பண்றவங்களுக்கு இந்த மூச்சு காற்று பயிற்சியில வர விஷயங்களை வந்து நமக்கு அது தெரியும். இந்த சுவாசம் இருக்குல்ல, இப்போ நான் என்னுடைய சுவாசத்தை வச்சு நான் கண்டுபிடிக்கிறேன். நான் இந்த வாக்கு சொல்றதுக்கு இன்னைக்கு நான் தகுதி இருக்கா இல்லையான்னு கூட எங்க அப்பா யோசிச்சுட்டு தான் வாக்கு சொல். அதே போல என்னை நாடி ஒருத்தர் வருகிறாருன்னு சொல்லும் பொழுதே அவர்களுடைய அந்த வாயுவோட அமைப்பானது, அவர்கள் வெளிவிடுகின்ற மூச்சு காற்றினுடைய அந்த அமைப்பானது என்னுடைய மூச்சு காற்றையும் மாற செய்யும். அதை வைத்து கொண்டே அவர்களுடைய எந்த அதிர்வலைகளும் கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் வயிறு எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு பாரு, கொல்லி கண்ணு பார்த்தாலே போச்சு, பட்டுன்னு பத்திருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டை மரம் பச்சை மரம் கூட பத்திக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தீய அதிர்வலைகள். இது இந்து மட்டுமே கிடையாது, வந்து குரான்ல கூட நபிகள் சல் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு. அதுல பாத்தீங்க அப்படின்னா சில மந்திரங்களை உச்சரிக்கும் போது பச்சை மரம் கூட வந்து பட்டமா அப்படியே எரிஞ்சு போகக்கூடிய தன்மை உண்டு. அது வந்து தீய சக்தி. அதை வந்து அதற்கு இப்ப என்ன பண்றாங்க, மனிதர்களுக்கே அதை பிரயோகப்படுத்துறாரு. ஆனா நபிகள் சார் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி, ஆனா உலகத்துல இந்த தீய அதிர்வலைகளும் இருக்கு, பச்சை மரத்தை கூட எரிய வைக்க முடியும்ன்றது வந்து நபிகள் சல் காட்டியிருக்காரு. அதே மாதிரிதான் நம்ம இந்து முன்னோர்கள் காலம் காலமாக அந்த அமைப்பை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதிர்வலைகள், தீய அதிர்வலைகள், கெட்ட அதிர்வலைகள் நமக்குள்ள இருக்கு. பைபிள்ல பாத்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் அந்த ஆரம்ப கதையை பார்த்தீங்க அப்படின்னா தீய சாத்தான் புகுந்துதான் அவர்களுடைய புத்தி தடுமாற்றம் மாறுகின்றது. இதே மாதிரிதான் சத்திய யுகத்துல நம்ம எவ்வளோ மக்கள் வந்து எவ்வளோ சந்தோஷமா உண்மையை பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு யுகம் மாறும்போது அவருடைய மனசுல மாறுபாடு, ஒவ்வொரு யுகத்தில் மனிதர்கள், இப்ப கலியுக மனிதர்களை நம்ம பார்க்கிறோம், இல இயற்கையோட அழிவையும் அதில் இருந்து பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன? மனம் மாறுபடுகின்றது. மனம் மாறுபட்டால் அது எப்படி வெளிப்படுகிறது? மூச்சு காற்றின் மூலம் வெளிப்படுகிறது. அந்த மூச்சு காற்றில் வருகின்ற அந்த காற்றானது தீய அதிர்வலைகள் அடைகின்றது. இந்த தீய அதிர்வலைகள் நம்ம உள்ளுக்குள்ளே புறத்துல இருக்கின்ற தீய அதிர்வு. எனக்கு என் பையனை கண்டாலே பிடிக்கல, அவன் என்னை பேசுறதே எனக்கு பிடிக்கல, அப்போ நான் அவன் மேல ரொம்ப தீயமையா இருக்கேன், அவனை பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கு, இந்த மா இந்த கணவனை பார்த்தாலே பிடிக்கல, அப்போ அவரை பார்க்கும் போதே என்னுடைய மனம் மாறுகின்றது, தீய காற்று வருகிறது. இந்த தோழியை பார்த்தாலே பிடிக்கல, அவங்க என் பேசிய பேச்சுக்கள் ஏச்சுக்கள் நினைக்கும் போதே என் மனசுல தீய அதிர்வலைகள் வருகின்றது, எண்ணங்கள் மாறு, அப்போ காற்றும் தீய மாறுகிறது. இந்த மாதிரி காலகட்டத்துல நம்ம மூச்சு காற்று பழுதடைகின்றது, மாசுபடுகின்றது. எப்படி? தீய அதிர்வலைகின்ற போது அந்த நேரத்தை அதை அந்த தீய அதிர்வலை ஓட்டுவதை சமப்படுத்துறதுக்கே இல்லை, அந்த தீய அதிர்வுகளை மொத்தமாக பொசுக்குகின்ற தன்மை ஆற்றல் எதற்கு உண்டா? இந்த கற்பூரத்திற்கு, குறிப்பாக இந்த பச்சை கற்பூரத்திற்கு உண்டு. அந்த அந்த ஒளி ஒளி ஆற்றலை கிரகிக்கின்ற தன்மை அதற்கு உண்டு. தீயவற்றை பொசுக்கி நன்மையை கொடுக்கின்ற தன்மை தான் இந்த கற்பூரம். அதனால்தான் இந்த கற்பூரம்ன்றது நம்மளுடைய இந்து பாரம்பரியத்துல கோயில் வழிபாடும் சரி, இல்ல வழிபாட்டிலும் சரி, இந்த கற்பூரம் ரொம்ப மகத்துவமான கற்பூரம். நம்மளுடைய அத்தனை சுற்றி இருக்கின்ற அத்தனை அதிர்வுகளையும் தீய அதிர்வுகளையும் அழித்து விட்டு அந்த சுகந்த மனமானது நமக்கு உள்ளும் புறமும் வந்து நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஒரு தன்மை இருக்கு.
நீங்க நெடுதூரம் பயணம் செல்லும் போது சில பேருக்கு வந்து வாந்தி வரும். அந்த வாந்தி குழந்தைகளுக்கு வாந்தி வரும். எலுமிச்சம்பழத்தை கடிச்சு வச்சுப்பாங்க, புளிப்பு மிட்டாய் வச்சுப்பாங்க, இல்லாட்டி வந்து வாந்தி மருந்தெல்லாம் போட்டுப்பாங்க. ஆனா இந்த குழந்தைங்க கையில வந்து அதெல்லாம் செல்லுபடி ஆகாது. அந்த நேரத்தை குழந்தையோட விரல் இப்படி பொத்திக்கிறதுன்னு சொன்னா இந்த விரல்ல நீங்க பச்சை கற்பூரத்தை தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கே தெரியாம அதை மூக்கு கிட்ட கொண்டு போகும்போதே அந்த நறுமணமானது அந்த வாந்தியையே கட்டுப்படுத்துகின்ற ஒரு தன்மையானது இந்த கற்பூரத்திற்கு உண்டு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தலைமுடியில கூட ஃபங்கஸ்லாம் வருது இல்லையா? சில பேருக்கு தலைமுடியில வந்து பூச்சிகள்லாம் வரும். பூச்சி வந்து முடியே வழுக்கி ஆக்கி விட்டுரும். அப்போ அந்த வெங்காயம், சின்ன வெங்காயத்தை தேய்க்கும் போது அது பூச்சிக்கொல்லி, கிருமி நாசினி. அதே போல தேய்க்கிறதா வரும். அதே போலதான் இந்த பச்சை கற்பூரம், இந்த சின்ன வெங்காயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் கலந்து அரைச்சி தலையில தேய்ச்சி பாருங்க, உங்களுக்கு தலையில இருக்க அந்த ஃபங்கஸ் எல்லாமே போயிடும். அதுதான் வந்து கற்பூரத்தோட சிறப்பு. அதே மாதிரிதான் நம்ம உடல்ல இருக்க காற்றுல இருக்க ஃபங்கஸையும் நம்ம விடுகின்ற மூச்சு காற்று அல்லது நம்ம ஈர்க்கின்ற மூச்சு காற்று இருக்க அந்த ஃபங்கஸ் இருக்குல்ல, அந்த ஃபங்கஸையும் எடுக்கின்ற தன்மை யா யாருக்கு அந்த கிருமி நாசினியாக இருப்பது என்னன்னா இந்த கற்பூரம் தான். அதாவது ஒரு வீட்டுல பூஜை அறைய நேரத்துல இந்த கற்பூரத்தை ஏற்கும் போது இதே மாதிரி நம்ம பூ உடம்பு உட நம்ம வீட்டை சுத்தி எங்க ஃபங்கஸ் இருந்தாலும் இந்த கற்பூரத்தினுடைய வாசமானது என்ன செய்யும் என்றால் அந்த ஃபங்கஸை, அந்த கிருமியை நாசினியாக இருந்து அழித்து விடும். இதை தெரியாம இப்ப கோயில் என்ன பண்றாங்க, கோயிலானது மாசுபடுகின்றது, கருவறையானது வந்து அந்த புகை மூட்டம் வந்து மாசுபடுகின்றது என்று சொல்லிட்டு இப்ப என்ன செய்கிறார்கள், கோயில்ல கூட இப்ப கருவறையில இந்த கற்பூரம் காட்டுவதில்லை. ஆனால் கற்பூரத்தை காட்டும் போதுதான் அந்த தெய்வ சக்தி, பிரபஞ்ச சக்தியோட பேராற்றல் கோபுர கலசத்தின் மூலமாக கருவறை தீபத்திலிருந்து அந்த த புதைத்திருக்கின்ற அந்த பிரார்த்தனை செய்த தகட்டின் மூலமா நமக்கு ஒளிமலை ஆற்றல் வரும். அப்படி அது வரணும் அப்படின்னா ஒளி தீபத்துல வராங்க. அதுல குறைந்தபட்சம் நெய்யில வந்து தீப ஆராதனை பண்ணும்போது அந்த நெய்க்கும் அந்த ஈர்க்கின்ற ஆற்றல் உண்டு. அதுதான் இருக்கு. நீங்க வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க, ஆஹ் அந்த புண்ணாயிடுச்சு அப்படின்னா உடனே நீங்க அந்த நெய்யை அந்த இடத்த தடவிட்டீங்கன்னா அந்த நெய்யானது உங்களுக்கு புண்ணு வந்து பெரிய புண்ணாக மாறாது. அதுதான் நெய்க்கு உண்டான சிறப்பு. அதுதான் பசு நெய்க்கு. அதனால பஞ்சகவ்யத்துல பசு நெய் ரொம்ப முக்கியம். உடல்ல வந்து இதய நோயாளி கூட நெய் செய்யலாம், அது வந்து நல்ல கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உருக்கி வார்த்தை செய்யணும்னு. அதே மாதிரி நெய் உருக உருக அதுல இருந்து வருகின்ற நறுமணம், சுகந்தம் வந்து இதே கற்பூரை போன்ற அதை எதிர்மறையான ஆற்றலை அழிக்கின்ற தன்மை இந்த நெய் தீபத்திற்கும் உண்டு.
இதுதான் கற்பூரத்தினுடைய சிறப்பு. கற்பூரம் என்பது ஒரு திடப்பொருள், ஒரு குளிர்ச்சியை தருகின்றது, மனத்திற்கு ஒரு குளிர்ச்சியை தருகின்றது. அதே போல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கிருமி நாசினியாக செயல்படுகின்றது. ஒளி ஒளி ஆற்றலை கிரகிக்கின்ற தன்மையை இருக்கின்றது. எதிர்மறை சக்திகள், எதிர்மறை கிருமிகளை எல்லாம் அழிக்கின்ற தன்மை இருக்கின்றது. தீய சக்திகள் எதுவுமே கற்பூரத்தை கண்டாலே ஓடிவிடும். அதனால சாமியாடிகள் கூட பார்த்தீங்கன்னா சாமியாடி முடிச்சுட்டு அப்படியே கற்பூரத்தை முழுங்கவே முழுங்குவாங்க. அந்த அளவுக்கு அந்த நெருப்பு காற்று, அந்த ஆற்றல் வந்து அவ்வளோ அதீத சக்தி. ஹோமங்கள் நடத்தினா கூட முதல்ல சுவாகான்னு அந்த ஸ்வேதாதேவியை கூப்பிடுறதுக்கு முன்னாடி அந்த கற்பூரத்தை ஏற்றின பிறகுதான் அந்த ஹோமமே ஆரம்பம். ஏன்னா கற்பூரத்துக்கு மட்டும்தான் அந்த தெய்வ சக்தியை ஈர்க்கின்ற ஆற்றல் வந்து. உங்க வீட்டுல யாரெல்லாம் தெய்வ சக்தியுடைய ஆற்றல் ஈர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக காலையிலும் மாலையிலும் பூஜை நேரத்திலும் குறிப்பாக இந்த கற்பூர தீபத்தை ஏற்ற வேண்டும், ஆரத்தி கொடுக்க வேண்டும். அதே போல பணம் புழங்குகின்ற இடம், ஆஹ் பூஜை அறை, இந்த மாதிரி இடத்துலனா இந்த கற்பூரம், பச்சை கற்பூரம் இருக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்க இருக்கிற வீடா இருந்தா கூட பெட்ரூம்ல கூட நீங்க ஒரு மூலையில ஒரு பச்சை கற்பூரத்தை முடிச்சு வச்சு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பெல்லாம் முடிச்சு கூட வைக்கலாம். வாசல்ல கூட பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை ஈர்க்கின்ற ஆற்றல் உள்ள பொருட்கள்ல பச்சை கற்பூரம் ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் இந்த மாதிரி பத்து குழந்தை தொட்டிலே இந்த பச்சை கற்பூரம் இருந்தா கெட்ட சக்திகள் வந்து குழந்தைகிட்ட வராது. யாராவது கெட்ட சிந்தனையோட குழந்தைகளை தூக்கினா கூட அந்த திருஷ்டி ஏறாது. இதுதான் கற்பூரத்துடைய ஒரு மகிமையானது. இந்த கற்பூரம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஆனா இன்றைக்கு வர காலகட்டத்துல பெரும்பாலானவர்கள் வந்து கற்பூரத்தை வந்து பயன்படுத்துவதை தவிர்த்து கொண்டு வருகிறார்கள். கற்பூர ஆரத்தி என்பது மிகப்பெரிய சிறந்த ஆரத்தி தீபம். குழந்தைகளுக்கு ஆரத்தி கொடுக்கறதா இருந்தாலும், தெய்வத்திற்கு வீட்டுல வந்து மங்கள ஆரத்தி கொடுக்கும் போதும், திருமணம் முடிஞ்சு யாரா வராங்க, சுபமா ஏதாவது நடக்கிறதுனா கூட தாம்பூலத்தை வெத்தலையில கற்பூரத்தை வச்சுதான் ஆரத்தி விடுவாங்க. எதற்காக? அவங்க உடம்புல இருக்க அத்தனை தீய அதிர்வலைகள், அத்தனை திருஷ்டியும் இந்த கற்பூரமானது இழுத்து வெளியில விட்டுரும். அதுதான் அந்த ஆரத்தி. இது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னா உங்க வீட்டுல பூஜை செய்யறீங்கன்னா நம்ம திருஷ்டியே நமக்கு அம்பாளுக்கு படும். அப்போ இந்த மாதிரி அம்பாளுக்கும் ஆஹ் சுண்ணாம்பு கலந்த நீர்ல மஞ்சளை போட்டு இந்த வெத்தலையில மேல வச்சு இந்த கற்பூர ஆரத்தி கொடுக்கறதுன்னா அந்த எதிர்மறை ஆற்றலை கிரகிக்கின்ற தன்மை உண்டு. அதனாலதான் பெரும்பாலும் திருஷ்டி கழிக்கும் போதும், தெய்வத்திற்கு திருஷ்டி கழித்தாலும் சரி, மனிதருக்கு திருஷ்டி கழித்தாலும் இந்த கற்பூரம் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அந்த ஒளி ஒரு ஆற்றலை கிரகிக்கின்ற தன்மை, தீய சக்தியை கிரகித்து பஸ்மமாக்குகின்ற தன்மையானது கற்பூரத்திற்கு. நடைமுறை காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த கற்பூர வழிபாடுன்றது, கற்பூர ஆரத்தி என்பதை சமீப காலத்தில் குறைந்திருக்கின்றது.
ஊதுவத்தி வாசனை, சாம்பிராணி வாசனை எல்லாம் எதிர்மறை ஆற்றல்களை நம்ம விளக்கும். நீங்க தியானம் பண்றதுக்கு முன்னாடி கூட ஒரு சின்ன கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு, ஒரு சின்ன ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு தியானம் பண்ணி பாருங்களேன். அந்த சுகந்த மனமே உங்களுக்கு தெய்வீக சக்தி, உங்களுடைய உடலும் ஆத்மாவும் வெளியில செல்றதை கூட உங்களால பார்க்க முடியும். அந்த இறை சக்தியை தேடி போடுவதை கூட உங்களால உணர முடியும். இந்த ஒரு வாசி யோகத்துல பயிற்சி செய்யறவந்தாலும் சரி, ஆஹ் அதே மாதிரி வாழ்க வளமுடன் ஆஹ் அவருடைய பயிற்சி நீங்க வந்து செய்யும் போதும் சரி, வேதாந்திரி மகரிஷினா நீங்க பயிற்சி பண்ணும்போது இதெல்லாம் நீங்க உணரலாம். அந்த ஒரு அதீத சக்தியை நீங்க உணரலாம். பெரியோர்கள் நமக்கு க கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் இருக்கின்றது ஒரு தாவரத்திலிருந்து எடுக்கப்படுகின்ற என்றும் பசுமை மாறாது இருக்கின்ற அந்த தாவரம், அந்த தாவரத்திலிருந்து எடுக்கப்படுகின்ற ஒரு கற்பூரமானது மிக சிறந்த ஒளி ஒளியை கிரகிக்கின்ற ஆற்றல், தீய அதிர்வுகளை அழிக்கின்ற ஆற்றலுடைய அந்த கற்பூரத்தை தினமும் ஏற்றுவோம். முத்தாய்ப்பாக கற்பூரம் என்று சொன்னால் ஆடி மாதம் நினைக்காத ஒரு நாள் இல்லை. கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரி என்று சொல்வோம். விற்கோல வேதவழி விசாலாட்சி, விழிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவி நாணமித்தை நின்று தாயே சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே என்று இன்றைக்கு அம்மாவின் அருளால இன்றைக்கு கற்பூரத்தின் பற்றிய மகிமைகளை எனக்கு தெரிந்த சிற்றறிவிலே என்னால் முடிந்த சொற்கோவில் அம்மா கட்டி கொடுத்த அந்த வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு வெளி வெளிப்படுத்தி கொடுத்தேன். கருமாரி என்று சொன்னாலே கற்பூரவள்ளி தான். அவங்களுக்கு கற்பூர தீபம் தான் முக்கியம். நான் நிறைய பேருக்கு அதீத அதில் எங்கேயோ அமெரிக்கா ஆஸ்திரேலியா கூட இருப்பாங்க. நம்ம இங்க கற்பூரத்து விபூதியில சக்கரம் போட்டுட்டு அதுல கற்பூரத்தை ஏத்திட்டு அந்த விபூதியை கொடுத்து அனுப்பிச்சு அதை இட்டு பாருங்களேன், உச்சந்தலையில அதுல வந்து அவ்வளோ அதீத சக்தி இருக்கும். வீட்டிலேயே குழந்தைங்கள் வந்து பயப்படுறது, குழந்தைங்கள் வந்து அழறது, வீட்டுல திடீர்னு துஷ்ட சக்தியோட நடமாட்டம், திடீர்னு ஸ்க்ரீமிங் ஷவுட்டிங்வாங்க, அப்படி வீறிட்டு கத்துறது, நம்மளுடைய கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அந்த மாதிரி நேரத்துலனா இந்த விபூதியில கற்பூரத்தை ஏற்றி விட்டு நீங்க வந்து செஞ்சு பாருங்க, அது அதீத சக்தி இருக்கும். ஆனா கலசத்தை வச்சு ஆஹ் சில பேருக்கு வந்து வழிபாடு நடத்தும் போது சில தீய சக்தி விரட்டணும்னா கலசம், நான் ஏ நான் குடத்துல அடுத்த முறை காட்டுறேன் பாருங்க, நம்ம குடத்துல ஏற்றுகின்ற தண்ணீர் ஏற்ற கற்பூரமே நின்று எரியும், அதோட சக்தி உண்டு. அந்த அந்த சக்தியில வந்து அந்த கோயில் கருவறையிலேருந்து அந்த சக்தி வந்து அதன் மூலமா அந்த நம்ம குளிக்கும் பொழுது அந்த கெட்ட சக்தினா ஒரு சில பேர் பேய் பிடிச்சுன்னா ஆடுவாங்க, அவங்களுக்கு அந்த ஏவல் உடம்பை விட்டு போகாது. அவங்களுக்குன்னா இந்த வழிபாடு அந்த அளவுக்கு அதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன். ஆஹ் கற்பூரத்தினுடைய அந்த மகிமை வந்து நின்று எரியும். தெய்வத்தை நினைச்சு ஏத்தினோம்னா நின்று எரியும். வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் கற்பூரம் அமைகின்றது அப்படின்னு சொன்னா சில நேரத்துல நம்ம குரல் கொடுக்க கொடுக்க ஓம் சக்தி ஓம் சக்தி அம்மா தாயே கருமாரி சமயபுரத்தான் சொல்லும்போது கற்பூரமே ஒசந்தி எரியும். கருப்பண்ணசாமின்னா வந்துட்டாருன்னா அப்படியே அவ்வளோ நீளத்து கற்பூரத்தை ஒடி ஜோதி காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி ஓமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி உன்னடிமை சிறியனே நீ ஆதரி.
அந்த கருமாரி ஆதரிச்சதுனால தான் நான் இன்றைக்கு உங்களோட பேசிட்டு இருக்கேன். அந்த கற்பூரத்தினுடைய மகிமை, அந்த சக்தி உண்டு. அதனால தான் அந்த அம்மாக்கே கருமாரிக்கே கற்பூர நாயகி என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆடி மாதத்துல வந்து குறிப்பாக கற்பூர நாயகியா இருக்கின்ற கருமாரியினுடைய அருளால இன்றைய கற்பூரத்தினுடைய மகிமையை உங்களுடன் நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். தினமும் காலையில் மாலையிலும் கற்பூர ஆரத்தி செய்யுங்க. உங்க அலுவல்கள் நடக்கின்ற இடத்திலும் சரி, கண்டிப்பாக நீங்க தொழில் நடக்கின்ற இடத்திலும் கற்பூர ஆரத்தி செய்யுங்க. எங்கன்னா எதிர்மறைகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கற்பூர தீபம் காட்டுங்க. எப்போது எங்க சென்றாலும் உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் இருக்கின்றதா, பணப்புழக்கத்துல தட்டுப்பாடா, உங்களை ப மணி பர்ஸ்ல கூட நீங்க வெத்தலையில மடிச்சு கூட இந்த கற்பூரத்தை நீங்க வைக்கலாம். அதை வந்து உங்களுக்கு அந்த கிரகிக்கின்ற ஒரு சக்தியானது தீய சக்திகளை அழிக்கின்ற ஒரு தன்மையை வந்து அந்த கற்பூரம் கொடுக்கும். அதை தீயதை அழித்து நல்லதை மட்டும்தான் தக்க வச்சுக்கும். அதுதான் கற்பூரம். எப்படி ஒரு கிருமி நாசினி அதே மாதிரி தான் எதிர்மறை ஆற்றலை அழிக்கின்ற ஒரு பெரிய நாசினி தான், ஆற்றல் மிக்க ஒரு சக்தி தான் கற்பூரம். இந்த கற்பூர ஆரத்தியை நாம் வந்து ஏற்றி வழிபடுவோம். ஒரு பூஜை என்று சொன்னாலே ஒரு வேள்வி, யாகம், ஆரத்தி, திருஷ்டி எது இருந்தாலும் கற்பூரத்தினுடைய மகத்துவம் சொல்லிடங்காது. எலுமிச்சை மரத்துல சுத்தி போட்டா கூட அந்த கற்பூரம் ஏற்றினால்தான் அந்த தீய அதிர்வுகள் எலுமிச்சை மரத்தை கிரகித்து கொள்ளும். எந்த இடத்துல வைக்கிறோமோ அதோட சக்தி அதை வந்து ஈர்த்துக்கின்ற தன்மை வந்து உண்டு. கற்பூரத்தினுடைய மகிமை வந்து எந்த காலகட்டத்திலும் எல்லளவும் குறையாது. அதனுடைய பயன்பாடு இப்போ குறைந்து வருகின்றது. உங்கள் வீட்டில் நீங்கள் வேள்வி யாகம் செய்த ஒரு பலனை தருகின்ற தன்மை என்ன என்று சொன்னால் இந்த கற்பூர ஆரத்தி தான். இத்தனை கெட்ட சக்திகளை அழிக்கிறதுக்குன்னா என்னை தேடிட்டு வருவாங்க. நான் அவங்களுக்கு சொல்கிற முதல் பரிகாரமே இந்த கற்பூர வழிபாடு தான். அந்த பல சக்திகளை நம்ம வந்து ஈர்க்கலாம், பல தீய சக்திகளை ஓட்டலாம். கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா, விற்கோல வேதவழி விசாலாட்சி, விதிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நாணமித்தின் இந்த தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. நம்மை அனைவரையும் சுடராக கற்பூர நாயகி வாழ்விக்க வேண்டும் என்று வேண்டி மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவுடன் அஸ்ட்ரோவுமன் தேடையில் இணைகின்றேன். ஓம் நம சிவாய.